மஞ்சு, இங்க பாத்தியா இந்த பால் எப்படி சுத்துது பாரு.
ரேகா, பால் எப்படி ஒத்த விரல்ல வச்சுக்கிட்டு சூப்பரா சுத்துது? உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட் சொல்லி கொடுத்தா மஞ்சு.
ஸ்கூல்ல போய் படிக்காம பால சுத்தி விளையாண்டுக்கிட்டு இருக்கியோ? இரு, அம்மா வந்தானே சொல்லி கொடுக்க.
ஏன் லூசு, பிடி பீரியட்ல மிஸ் விளையாடும் போது பால் வச்சு விளையாட சொன்னாங்க. அப்பந்தான் அவ சுத்தி காட்டினா. அதை நான் படிச்சுக்கிட்டு வீட்ல வந்து சுத்தி பார்த்து உனக்கு இப்ப சுத்தி காட்டிக்கிட்டு இருக்கேன்.
ரேகா, எனக்கு இதே மாதிரி ஒத்த விரல்ல பால சுத்த சொல்லித்தாயே.
ஆ, அஸ்கு புஸ்கு அப்பள வடை, நான் எதுக்கு உனக்கு சொல்லி தரணும்?
நீ தானே என் அக்கா, உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்க?
இப்ப தான் அக்கான்னு உனக்கு தெரியுதாக்கும்? ஆ, அன்னைக்கு நான் கலர் பென்சில் கேட்டல தந்தியா? டீச்சர் என்னை படம் வரைஞ்சிட்டு வரலன்னு அடிப்பேன்னு சொன்னாங்க. அதனால அவசரமா கலர் பென்சில் கேட்டேன், ஒண்ணு கூட கொடுக்க மாட்டேன்ட்டு. இப்ப மட்டும் உனக்கு பந்து சுத்த சொல்லி கொடுக்கணுமோ?
அன்னைக்கு இப்படித்தான் ஒரு நாள் கலர் பென்சில் கேட்டியேன்னு கொடுத்தேன். ஐயோ பாவமேன்னு கொடுத்தா அவ்வளத்தையும் சீவி சீவி கரைச்சு போட்டு குட்டி குட்டியா வச்சிருக்கேன். நான் கலர் அடிக்கலாம்னு எடுக்க அந்த கலர் பென்சில் கையிலே பிடிக்க முடியல, அவ்வளவு குட்டியா இருக்கு. பிறகு மிஸ் என்னைய திட்டுறாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையா? நீ ஒண்ணும் பந்து சுத்த சொல்லி தர வேண்டாம், போ.
சரோஜா, ஒரு டம்ளர் காபி போட்டு தாயே.
காப்பியா? காப்பி கேட்டீங்கன்னா மண்டை உடைச்சிருவேன்.
ஏன் ஏசுதே?
சாயந்தரத்துல இருந்து இவ்வளவு நேரத்துக்கு ஏழு டம்ளர் காப்பி குடிச்சிட்டீரு. இப்ப கொண்டு வந்து கொடுத்தேனே எட்டாவது டம்ளர். எட்டு டம்ளர் காப்பியா ஒரு மனுஷன் குடிப்பான்?
லட்சுமி வந்த பிறகுதான் தூங்க போகணும்னு எல்லாரும் இங்க கொண்டு வந்து உட்கார வச்சுட்ட. எனக்கு தூக்கமா வருது. எனக்கு தூங்கலைன்னா இப்ப காப்பி வேணும்.
பிள்ளையிலே அம்மா வரட்டும் பிறகு சாப்பிட்டுக்கிட்டோன்னு சாப்பிடாம கொள்ளாம உட்காந்துக்கிட்டு இருக்காளுங்க. நீங்க இப்ப தானே தட்டு நிறைய சோறு சாப்பிட்டீங்க, அடுத்து காப்பி வேற கேட்கோ. லட்சுமி வராம எதுவும் கிடையாது.
லட்சுமி எப்போ வருவான்னு எதுவும் போன் அடிச்சாளா?
ஆமாங்க, திருநெல்வேலியில பஸ் ஸ்டாண்ட்ல நிறுத்திருக்காங்களாம். இருட்டு கடை அல்வா வாங்கிக்கிட்டு இருக்கோம், வாங்கிட்டு வாரோன்னு போன் அடிச்சா.
திருநெல்வேலியில இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமே.
அவ போன் அடிச்சு ஒரு மணி நேரம் இருக்கும், இப்ப வந்துருவா.
என்ன யாரும் தூங்க போலையா? இங்கேயே உட்காந்துட்டீங்க?
ஏல லட்சுமி வருவாள்ல, அதுக்குள்ள எப்படி போய் தூங்க முடியும்?
சேகரு, கையில என்னது வச்சிருக்க? வெண்ணி தண்ணியா?
வெண்ணி இல்லப்பா, சுக்கு காப்பி. அம்மா அடுப்பங்கரையில போட்டு வச்சிருந்தாங்க, அதைத்தான் ஊத்திட்டு வந்தேன்.
சுக்கு காப்பியா? சுக்கு காப்பி எப்பவும் போட்டா?
அது ஒண்ணு இல்லைங்க, லட்சுமி குற்றாலத்துல போய் அங்க இங்கேயும் அருவியில தண்ணியில ஆத்துல கத்துல குளிச்சுட்டு வருவா. அது சளி கிளி பிடிச்சிரும்ல. வந்த உடனே அவளுக்கு சுக்கு காப்பி போட்டு கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, சளி பிடிக்காது பாத்துக்கிடுங்க. அதுக்கு தான் சுக்கு காப்பி போட்டு ரெடியா வச்சிருக்கேன்.
அப்போ லட்சுமிக்கு தான் சுக்கு காப்பி போட்டேன்னு சொல்லுதே, இவன் குடிச்சுக்கிட்டு வாரான்.
பிள்ளை பாவம், சாயந்தரம் நாலு மணிக்கு ஒரு காப்பி குடிச்சான். அதோட எதுவும் சாப்பிடவும் இல்ல குடிக்கவும் இல்ல. நீங்க தான் ஏழு டம்ளர் காப்பி குடிச்சிட்டீர்ல, இப்ப எதுக்கு எட்டாவது சுக்கு காப்பி வேற கேட்கோ?
எப்பா சுக்கு காப்பி சூப்பரா இருக்குப்பா, பாக்கீங்களா?
என்னல பாக்கீங்களான்னு கேட்க, உன் சுக்கு காப்பி எட்டி பாக்குறதுக்கு எங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன்?
லட்சுமி வந்துடட்டும், அவளுக்கு ஒரு டம்ளர் காப்பி ஊத்தி கொடுத்துட்டு மிச்சம் இருந்தா உங்களுக்கு தாரேன்.
எனக்கு ஒண்ணு உன் சுக்கு காப்பி எல்லாம் வேண்டாம். நான் என்ன நோயாளியா? எனக்கு பால் காப்பி வேணும்.
ஏ கடவுளே, காப்பி காப்பின்னு பறக்கிற எதுக்கு? போட்டு தாரமையா, போட்டு தாரேன். லட்சுமி முதல்ல வீட்டுக்கு வரட்டும். அவ வரலையேன்னு வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கே, காப்பி காப்பின்னு உயிரை விடுதாரு. பிள்ளைகளா, அம்மா வந்துட்டே. ஐ, அம்மா வந்தாச்சி. லட்சுமி வாமா வா.
குற்றாலெல்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆமாங்க, நல்ல சூப்பரா இருந்துச்சு.
லட்சுமி, உனக்கு குற்றாலத்துல குளிச்சு சளி பிடிச்சிட்டோ?
இல்லையே மாமா, சளி பிடிக்கலையே. ஏன் கேக்கீங்க? குற்றாலத்துல மூலிகை தண்ணியா தானே வரும், அங்க குளிச்சா சளி எப்படி பிடிக்கும்?
உனக்கு சளி பிடிச்சிரும் நினைச்சு உங்க அத்தைக்காரி உனக்கு சுக்கு காப்பி எல்லாம் போட்டு வச்சுட்டு காத்துக்கிட்டு கிடக்கா.
அப்படியாத்தே, எனக்காண்டி சுக்கு காப்பி எல்லாம் போட்டு வச்சீங்களாக்கும்? அருவியில குளிக்கும் போது சளி பிடிக்காது லட்சுமி. ஆனா ஹோட்டல்கள்ல எங்கேயும் சாப்பிடும் போது தண்ணியை மாத்தி கத்தி குடிச்சிருப்பீங்கல்ல, அது சளி பிடிச்சிரும். அதுக்கு தான் அத்தை சுக்கு காப்பி போட்டு வச்சிருக்கேன், ஒரு டம்ளர் குடிச்சிருந்தேன். சரி தே, நான் சுக்கு காப்பி குடிக்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? உங்க மாமா மட்டும் சாப்பிட்டாருமா, நாங்க யாரும் சாப்பிடல. நீ வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோமேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஐயோ மாமா சாப்பிட்டாங்களாக்கும், நான் எல்லாருக்கும் சேர்த்து புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேனே. ஐ சூப்பர்மா, புரோட்டா வாங்கிட்டாங்கன்னு அப்பாட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆடி பாவிகளா, புரோட்டா வாங்க போறேன்னு முதலே சொல்லியிருக்கலாம்ல. நானும் சாப்பிடாம இருந்திருப்பேன்ல. இப்பதான் ரசத்தை ஊத்தி நாலு தட்டு சோறு சாப்பிட்டேன்.
ஏ பிள்ளைகளா, எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. புரோட்டா சூடா இருக்கும் போதே எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஏம்மா, அல்வா வாங்கிட்டு வந்தீங்களாம்ல? பாட்டி சொன்னாங்க.
ஆமா பிள்ளைகளா, அல்வாவும் வாழைக்காய் சிப்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். முதல்ல புரோட்டா சாப்பிடுங்க, பிறகு அல்வா சாப்பிடுங்க, சரியா? ஏம்மா திங்கிறதுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தீங்களா? விளையாட்டு சாமான் ஒண்ணு வாங்கிட்டு வரலையோ? விளையாட்டு சாமானா? எடு விளக்க மாத்த. பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு உனக்கு விளையாட்டு சாமான் கேட்கும். லட்சுமி, வந்தது வராததுமா பிள்ளையில போட்டு ஏசாத. போ உள்ள போய் புரோட்டா வச்சு கொடு. ஏங்க நீங்க தான் சாப்பிட்டீங்கல்ல, எதுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? உள்ள போய் படுத்து தூங்குங்க, நாங்க எல்லாரும் சாப்பிட்டு வாரோம். மவனே, ஏல மவனே, என்ன சத்தத்தையே காணும்? வீட்டுல இருக்கானா இல்லையா? ஆட பேதியில போவான். டிவி இப்படி ஓட விட்டுட்டு கையில ரிமோட்டை வச்சுக்கிட்டு பெப்பர் பேன்ல தூங்கிட்டு கிடக்கான். அதுவும் நடு வீட்டுக்குள்ளே. ஏல சூர்யா, எந்திரில.
வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காற்றே இல்ல.
காத்தா இல்ல, இப்ப புயல் எப்படி அடிக்க போகுதுன்னு பாரு. ஏல எந்திரிக்க போறியா இல்லையா?
சிம்ரன், ஆடி மாசமா இருந்தா பரவாயில்ல, நீ வீட்டுக்கு எப்படியாட்டு வந்துரு. எங்க அம்மாக்கு தெரியாம உன்னைய ரூமுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தேன், சரியா? ஆவணி மாசம் பிறந்த பிறகு வாசல்ல போய் நின்றுக்கிட்டு இப்போ தான் நான் வாரேன்னு சொல்லிடலாம். எங்க அம்மாவை ஏமாத்திருவோம். சீக்கிரம் வந்துரு சிம்ரன்.
காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். என்னல பெத்த தாயை ஏமாத்துறதுக்கு திட்டம் போடுதியோ?
ஏம்மா நீ எப்போ வந்த?
நீ கொரட்டை விட ஆரம்பிக்கும் போதே வந்துட்டேன்.
ஏம்மா குற்றாலெல்லாம் எப்படி இருந்துச்சு?
குற்றாலம் நல்லா சூப்பரா இருந்துச்சுல.
அப்ப ரெண்டு நாளா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
எங்க சந்தோஷமா இருக்க? இந்த மருமகாரி பண்ண சேட்டையில ஒருத்தர் சந்தோஷமா இருக்கல.
மருமவக்காரியா? யார் மருமகா?
இல்ல மடப்பையில, எனக்கு இருக்கிறது எத்தனை மருமவா?
ஏம்மா உன் மருமவ சிம்ரன் தானே, அவ பம்பையில இருக்கா, இங்க யார சொல்லுதே?
அந்த ஒரே ஒரு மருமவளை தான் சொல்லுதே. அவ கூட தான் குற்றாலத்துல குளிச்சுட்டு வந்தேன்.
ஏம்மா என்ன சொல்லுதே, சிம்ரன் வந்திருக்காளா?
ஆடி மாசம் எப்படில வருவா விளக்கென்ன?
ஏம்மா என்னம்மா உளருத, குற்றாலத்துல குளிச்சாங்க, பிற ஆடி மாசங்க, என்ன சொல்லுதே?
ஏன் மருமவா குற்றாலத்துக்கு வந்திருந்தா, எங்க எல்லார் கூடயும் சேர்ந்து குளிச்சா. நேத்து இன்னைக்கும் பூரா அவ என் கூட தான் இருந்தா. இப்ப தான் ராத்திரி அவ ஏரோப்ளேன்ல கிளம்பி ஊருக்கு போயிருக்கா.
ஆட கொடுமையே, சிம்ரன் என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் குற்றாலத்திலேயாவது போய் அவளை பார்த்துட்டு வந்திருப்பனே.
நீ வந்துடக்கூடாதுன்னு தானே போன் அடிக்கல?
சே இப்படி ஆயிட்டே, சிம்ரனை பார்க்க முடியாம போயிட்டே.
ஆடி மாசம் முடிய என்ன நாலு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள என்ன அவசரம்? நாலு நாள் கழிச்சு அவளே வரப்போறா.
நாலு நாள்னா எந்த நாளுமா?
சனிக்கிழமையோட ஆடி முடிஞ்சிரும். ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆவணி ஒண்ணு.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை சிம்ரன் வந்துருவாளா?
நானே வர வேண்டாம்னு சொன்னாலும் அவ கேப்பாளாக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில இங்க வந்து நிப்பா.
ஏம்மா அப்பனா ஞாயிற்றுக்கிழமை கறி மீனுன்னு நல்ல ஒரு விருந்து வச்சு படைச்சிருவோமா?
ஆட பேதியில போவான். அவ என்ன சாமியா விருந்து வச்சு படைக்க போறாங்க?
ஏம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா, சிம்ரனுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு விருந்து வைப்போம்னு சொல்றது தான் அப்படி சொல்லிட்டேன், வாய் கொளறிட்டு.
நீ ஆளே குளறி போய் தான் கிடக்க, வாய் வேற குளறுதாக்கும்.
ஐ ஜாலி, ஞாயிற்றுக்கிழமை சிம்ரன் வந்துருவா.
சரில, அவ வாரது இருக்கட்டும். இந்த கட்டப்பைக்குள்ள அல்வா இருக்கு, எடுத்து தின்னு.
அல்வா வாங்கிட்டு வந்தியாக்கும்? நான் கொஞ்சம் தின்னுட்டு சிம்ரனு கொஞ்சம் வச்சிரட்டா? ஞாயிற்றுக்கிழமை வந்துருவாள்ல.
நான் உனக்கு வெறும் கால் கிலோ அல்வா தானே வாங்கிட்டு வந்தேன். அவ ஒரு கிலோ அல்வாவை நல்லா முழுங்கிட்டு நாலு கிலோ அல்வாவை பார்சல் கட்டி ஊருக்கு கொண்டு போயிட்டா.
ஆட கடவுளே, அஞ்சு கிலோ அல்வாவா தின்னா?
சே சே, அஞ்சு கிலோ அல்வாலாம் திங்கல, ரெண்டு கிலோ அவளுக்கு ரெண்டு கிலோ உங்க அம்மாக்குன்னு சொன்னா.
சரி ஏதோ ஒன்று, சிம்ரன் நாலு நாள்ல வந்துருவான்னு நினைச்சாலே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு நீ கீழே போட்ட ரிமோட்டை எடுத்து டிவி ஆஃப் பண்ணிட்டு ரிமோட்டை எங்க வைக்கணுமோ அங்க வச்சுட்டு பிறகு உன் ரூம்ல போய் தூங்கு போ.
ஏம்மா இன்னும் சாப்பிடலம்மா.
சாப்பிடலையா? சோறு பொங்கி சாப்பிடுன்னு போன் அடிச்சோம்ல.
ஏம்மா சோறு எப்படி பொங்கணும்னு தெரியலம்மா.
பானையில அரிசியும் தண்ணியும் போட்டு அடுப்புல வையின்னு சொன்னோம்ல, வச்சியா இல்லையா?
வச்சம்மா, ஆனா சோறே வரமாட்டேக்கி, வச்சது வச்ச மாதிரியே இருக்கு.
அடுப்பை பத்த வச்சு இலக்கு இருக்கா?
நீ அடுப்பு பற்ற வைக்க சொல்லவே இல்லைல்ல. அரிசியும் தண்ணியையும் போட்டு பானையில வச்சு அடுப்பு மேலே தூக்கி வையின்னு சொன்னேன், அதே மாதிரி வச்சேன்.
விளங்கிரும். உன்னைய நம்பி ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை வேற கட்டி வச்சுட்டேன். அந்த பிள்ளைய போட்டு என்ன பாடுபடுத்த போறியோ தெரியலையே. சம்மந்தி வீட்டுல மட்டும் இது தெரிஞ்சது இந்த மருமகனுக்கு ஒரு சோறு கூட பொங்க தெரியலையேன்னு உன் மூஞ்சில காரி துப்ப போறாங்க.
ஐயோ நேராயிட்டே, ஆபீஸுக்கு வேற போகணும். நெட்டம்மா எந்திரிச்சு வர்றதுக்குள்ள இந்த டீயை போட்டு வச்சிருவோன்னு பார்த்தா டீ கொதிக்க மாட்டேக்கே.
ஹலோ பொக்கவாயி, குட்டு மார்னிங். என்ன காலங்காத்தாலே அடுப்பங்கரையில் என்ன வேலை?
குட் மார்னிங் நெட்டம்மா, உனக்காண்டி டீ போட்டு வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீயே எந்திரிச்சு வந்துட்டே.
நீங்க எதுக்கு ராமு டீ போட்டு கிடக்கீரு? நான் தான் எந்திரிச்சு வந்து போடுவோம்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
அது இல்லை நெட்டம்மா, நீ ரெண்டு நாளா மலை மேலே ஏறி ஏறி இறங்கிட்டு வந்திருக்கல்ல, அது கை காலெல்லாம் வலிச்சு போய் கிடக்கும். அதான் நல்லா தூங்கட்டுமே, காலையில ஒன்று எதுவும் செய்ய விட வேண்டாம்னு பார்த்தேன். டீ போட்டுட்டு வந்து எழுப்புவோன்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீயே எந்திரிச்சு வந்துட்ட.
டீ போட்டுட்டீங்க சரி, தோசைவாது நான் சுடுதேன். தோசை மாவு ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல, கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களேன்.
தோசைலாம் ஊற்ற வேண்டாம் நெட்டம்மா, நான் கடைக்கு போய் இட்லியும் வடையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். நீ சாப்பிட்டுக்கொன்னே, நானும் சாப்பிட்டுட்டேன். நான் உனக்கு அதான் டீ போட்டு கொடுத்துட்டு ஆஃபீஸுக்கு போவோமேன்னு பார்த்தேன். மத்தியானத்துக்கு இன்னைக்கு எதுவும் செஞ்சுட்டு கிடக்காத, வீட்டில் காய்கறி எல்லாம் காலி ஆயிட்டு, அதனால நான் பிரியாணி எதுவும் ஆர்டர் போட்டு விடுதேன், அதையும் சாப்பிட்டுக்கோ. சாயந்தரம் வேணா நம்ம வந்து பார்த்துக்கிடுவோம்.
என்னத்துக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், துட்டை வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க. எங்கள் அம்மா வீடு பக்கத்தில் தானே இருக்குது, நான் அங்கே போய் சாப்பிட்டு வந்துடுதேன்.
வீட்டில் காய்கறி எல்லாம் காலி ஆயிட்டு நெட்டம்மா. நான் சாயந்தரம் ஆபீஸ் போயிட்டு வரும்போது சொல்லுதேன், ஃபோன் அடிக்க என்ன, நீ ரெடியாயிரு, நம்ம போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துருவோம். அதுக்கு பிறகு வேணா ராத்திரிக்கு வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம்.
சரி பொக்கவாயா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம்.
இந்த டீ வேற கொதிச்சு தொலைய மாட்டேக்கே, எவ்வளவு நேரமா கொதிச்சுட்டு கிடக்கு. ஆபீஸுக்கு வேற நேரம் ஆகுதே.
நான் டீயை பார்த்து குடிச்சுக்கிடுதேன், நீங்க கிளம்புங்க.
நெட்டம்மா பாதியிலே டீ போடுறத விட்டுட்டு போறேன்னு உனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனுஷா, நீங்க கிளம்புங்க.
சாரி நெட்டம்மா, மன்னிச்சிரு. உனக்கு ஒரு டீ கூட என்னால் போட்டு கொடுக்க முடியல. அடுப்புல பாலை வச்சு டீ தூள் சீனி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். இஞ்சி தட்டி போட்டிருக்கேன். சரியா? டீ மட்டும் கொஞ்ச நேரம் கொதிச்ச உடனே இறக்கி குடிச்சிரு.
ஏ அப்பா கிளம்புங்க.
ஆடி மாசம் காய்கறி கடையில தான் கூட்டமா கிடக்குன்னு பார்த்தா கறி கடையில அதை விட கூட்டம் அலமோதுதே. வாங்கிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் நைட்டு. பாவம் பிள்ளைகளு, ரெண்டு நாள் விட்டுட்டு நான் ஊருக்கு போயிட்டேன். என்னத்தை சாப்பிட்டாளுகளோ வச்சாளுகளோ தெரியல. அதனால இன்னைக்கு நல்ல கறி குழம்பு வச்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாளுக. காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாளுக. சாயந்தரம் வந்த உடனே எப்படியும் கொடுத்தா நல்லா சாப்பிடுவாளுக. நம்மளும் அப்படியே நல்ல கறி குழம்பு சாப்பிட்டுக்கிடலாம். ஐயோ தலைவர்ல வராரு. தலைவர் அண்ணாச்சி வணக்கம்.
ஆ வணக்கம்மா லட்சுமி, டூருக்கெல்லாம் நல்லபடியா போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா அண்ணாச்சி, போயிட்டு நல்லபடியா சுத்தி பார்த்துட்டு நேற்று ராத்திரி தான் வந்தோம்.
ஊருக்கு போனா வழக்கம் போல தானம்மா, மலை மேலே ஏறி பிரச்சனையாகி போலீஸை கூப்பிட்டுல இறங்கி வந்திருக்கீங்க.
அட கடவுளே, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது?
ஏம்மா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நான் இந்த ஊர் தலைவருமா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
ஊர் தலைவருங்கிறது சரிதான். இந்த ஊர்ல நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். அடுத்த ஊர்கள்ல நடக்கிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரிஞ்சா என்னம்மா, எல்லாம் உண்மை தானே.
ஆமா தலைவரே, எல்லாமே உண்மைதான். இந்த பிள்ளைகளை சொல்ல சொல்ல கேட்காம மலை மேல ஏறி போயிட்டாளுக. நாங்க காப்பாத்த போனோமேனு நாங்களும் பின்னாடியே போனோம். கடைசியில போன வழியில செல்வி மலை மேல இருந்து உள்ள பார்த்து சாவு பார்த்தா அவளை கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு பிறகு எப்படியோ போய் சேர்ந்தோம். அங்க போனா சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்லாம தூங்குறதுக்கு இடம் இல்லாம படா பட்டுட்டோம் தலைவரே. மழை வேற பெஞ்சுது. ராத்திரி பூரா மழைக்குள்ள கிடந்துக்கிட்டு காலையில கஷ்டப்பட்டு போலீஸுக்கு போன் அடிச்சு எப்படியோ வந்து சேர்ந்தோம்.
எங்க போனாலும் போராடித்தான் வர வேண்டியிருக்கு என்னம்மா.
மன்னிச்சிருங்க தலைவரே, இனிமே இது மாதிரி ஆகாது. இனிமே ஒரு நாள் இப்படி ஆகாது. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
இதுல மன்னிக்க என்னம்மா இருக்கு? இதெல்லாம் ஒரு சாகச பயணம் தானே.
அப்படியே தலைவர் அண்ணாச்சி, உங்களுக்கு எங்க மேல கோவம் வரலையா?
இதுல நான் கோவப்பட என்னம்மா இருக்கு? நீங்க எல்லாரும் துட்டு போட்டு வேன் பிடிச்சி நீங்க போனீங்க. போன இடத்துல ஏதோ சாகசம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு நான் ஏன் கோவப்பட போறேன்?
தலைவர் அண்ணாச்சி, வரும்போது நாங்க குற்றாலத்துல மலை மேல இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு போனோம். நல்லபடியா போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். பிரசாதம் இருக்கு அண்ணாச்சி, வீட்டுல இருக்கு, நான் கொண்டு வந்து தாரேன்.
பிரசாதெல்லாம் விடிய காலமே வீட்டுக்கு வந்துட்டுமா.
பிரசாதம் வீட்டுக்கு வந்துட்டா? யார் கொடுத்தா?
ஆரஞ்சு மண்டையன் இருக்கான்ல, அவங்க அம்மாவும் உங்க கூட வந்திருந்தாங்கல்ல, இவ்வளவு விஷயத்தையும் அவன் தான் சொன்னான், பிரசாதத்தையும் அவன் தான் கொண்டு வந்து கொடுத்தான்.
அவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது? செல்லத்தையக்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க போல. சரியான ஓட்ட வாயெல்லாம் இருக்காங்க.
அவங்க பெத்த பிள்ளைகிட்ட அவங்க விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? நடந்த விஷயத்தை பூரா ஒன்று விடாம சொல்லியிருக்காங்க. அந்த பையன் என்கிட்ட வந்து, பாத்தீங்களா தலைவரே, இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நம்ம ஊர்க்காரங்க பண்ண வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு நக்கலை பேசிட்டு போறான்.
அப்படியே தலைவரே, நாங்க இனிமே இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், மன்னிச்சிருங்க.
சரிம்மா லட்சுமி, இன்னைக்கு சாயந்தரம் நம்ம ஊர் கோயில் திருவிழாக்காண்டி ஸ்பெஷல் விளக்கு பூஜை வச்சிருக்கோம், வந்துருங்க என்ன, எல்லாரும் வந்துருங்க.
ஐயோ, இன்னைக்கே விளக்கு பூஜை? நாளைக்கு வெள்ளிக்கிழமை வைக்க வேண்டியதானே?
ஏம்மா என்ன புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க? வழக்கமா வைக்கிற மாதிரி தானே வைக்கேன்.
அட கடவுளே, மறந்து போய் கறியை வாங்கிட்டு வந்துட்டேனே. இப்போ என்ன செய்ய? தலைவர்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்ன ஏசுவாரு. நம்ம இன்னைக்கு கறி திங்க கூடாது, பிள்ளைகளுக்கு அத்தை மாமாக்கெல்லாம் வச்சு கொடுத்துட வேண்டியதான்.
ஏம்மா ஒரு மனுஷன் இங்க முன்னால நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ என்னம்மா அங்கிட்டாம திரும்பி பேசிக்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல தலைவர் என்னாச்சி, சாயந்தரம் எத்தனை மணிக்கு விளக்கு பூஜை இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது எதுக்குமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? நான் இங்கன தானே நிக்கேன், என்கிட்ட கேட்க வேண்டியதானே, கேட்டா சொல்ல போறேன்.
ஆமா, அதுவும் கரெக்டு தான். நீங்களே சொல்லுங்க தலைவரே, எத்தனை மணிக்கு விளக்கு பூஜை?
சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே விளக்கு பூஜைம்மா. விளக்கு பூஜை முடிஞ்ச பிறகு டோக்கனை குலுக்கி போட்டு வழக்கம் போல் பரிசு கொடுப்போம், சரியா? அதனால எல்லாரும் நூறுரூவா கட்டி டோக்கன் வாங்கிருங்க. விளக்கு பூஜையில் யாரெல்லாம் கலக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆரஞ்சு மண்டையிட்ட பேர் கொடுத்துருங்க.
சரி தலைவரே, நாங்க எல்லாரும் போன் அடிச்சு ஆரஞ்சு மண்டைன்ட்டு பேர் கொடுத்துருதோம். சாயந்தரம் வரும்போது வந்து துட்டு கொடுக்கும், சரியா? வந்துருவோம்.
ஏம்மா எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, எல்லாரையும் பார்த்து சொல்ல முடியாது, நீ கொஞ்சம் எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லிருதியா?
ஆட்டும் தலைவரே, நான் எல்லாருக்கும் சொல்லிருந்தேன், நீங்க கவலைப்படாதீங்க.
சரிம்மா லட்சுமி, நான் கிளம்புதேன், பஞ்சாயத்து ஆபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆட்டும் தலைவரே, நான் வீட்டுக்கு போனோன்னு முத வேலையை எல்லாருக்கும் போன் அடிச்சு சொல்லிருந்தேன்.
ஆ சரிம்மா, வாரேன்.
விளங்காத விலையில பார்த்து வச்சிருக்கேன். ஆடி மாசம் இப்படி கறி விலை கம்மியா தாரானேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு கோயில் கூட விளக்கு பூஜை இருக்குன்னு மறந்தே போயிட்டேனே. இன்னைக்கு வெறும் ரசம் வச்சிடணும், நம்ம ரசம் தான் சாப்பிடணும். பிள்ளைகளுக்கு அத்தை மாமாவுக்கும் இந்த கறி குழம்பு வச்சு கொடுத்துட்டு நம்ம ரசத்தை ஊத்தி சாப்பிட்டு இன்னைக்கு பொழுத ஓட்ட வேண்டியதான். சை, இப்படி முட்டாத்தனம் பண்ணிட்டேனே, இன்னைக்கு போய் கறி வாங்கிட்டு வருவேனா? லட்சுமி அக்கா, என்ன முட்டாத்தனம் பண்ணிட்டீங்க? செல்வி, நீ என்ன இந்த பக்கம்? எங்க கடை இந்த பக்கம் தானே இருக்கு, அதான் போய்கிட்டு இருக்கேன். சரி, நீங்க என்னத்த புலம்பிக்கிட்டே போறீங்க முட்டாத்தனம் பண்ணிட்டேன்னு? என்ன செஞ்சீங்க அப்படி? அந்த கொடுமையை ஏண்டி கேட்க, நானே இன்னைக்கு ஆசாசையா கறி குழம்பு வச்சு சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே போய் மார்க்கெட்ல போய் காய்கறிலாம் வாங்கிட்டு கறியை வாங்கிட்டு வந்தேன். வர்ற வழியில தான் தலைவரை பார்த்தேன். பார்த்தா அந்த மனுஷன் இன்னைக்கு கோயில் கொடைக்கு விளக்கு பூஜை இருக்கு வந்துருங்கன்ட்டு போறாரு. இந்த கறியை எப்படி இன்னைக்கு திங்க முடியும்? என்ன சொல்லுவீங்க, இன்னைக்கா விளக்கு பூஜை? ஆமாட்டி, இன்னைக்கு தான் விளக்கு பூஜை. நான் தான் மதி மறந்து போய் கறியை வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்களாவது கறியை வாங்கிட்டு மட்டும்தான் வந்தீங்க. நான் காலங்காத்தாலே கறியை வாங்கி குழம்பு வச்சு எல்லாரும் சாப்பிட்டு இருக்கிற சட்டியில இருந்த மிச்ச குழம்பு பூரா நல்லா சோத்தை போட்டு வலிச்சு தின்னுட்டுல வந்தேன்.
அடி பாவி, நானாட்டு கறியை கொண்டு போய் வீட்டுல இருக்கிற ஆட்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ போட்டு வலிச்சு தின்னுட்டு வந்துட்டியாக்கும். ஆமாக்கா, கறியை போட்டு தின்னுட்டேனே. இப்ப என்ன செய்ய? விளக்கு பூஜைக்கு வர முடியாதோ? விளக்கு பூஜை சாயந்தரம் தானே, ஆறு மணிக்கு மேலதான் தலைவர் சொல்லியிருக்காரு. நீ சாப்பிட்டது இருக்கட்டும், குளிச்சுட்டு வந்துரு. குளிச்சுட்டு வரணுமா? அட கடவுளே, இன்னைக்கு காலங்காத்தாலே குளிக்க வேற செஞ்சுட்டேனே. நல்ல தலைக்கு தண்ணியை ஊத்தி குளிச்சுட்டு தானே கறி குழம்பு ஊத்தி சாப்பிட்டேன். இப்ப என்ன செய்ய? இன்னொரு தடவையா குளிக்கணும். மழை வேற அப்பப்ப தூறிக்கிட்டு கிடக்கு. தண்ணி ஐஸ் கட்டி மாதிரில இருக்கு. தண்ணில எப்படி போட்டு குளிக்க? தண்ணி குளிருதுன்னு என்னம்மா செய்ய? தண்ணியை கையில எடுத்துக்கோ, கண்ணை மூடிட்டு படக்குன்னு மேல ஊத்திரு. ஒரு நாலு கப்பு ஊத்திட்டேன்னு வச்சுக்கோயே, அதுக்கு பிறகு குளிர்லாம் காணாம போயிரும். குளிச்சுட்டு வந்துரு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயே, வெண்ணிய போட்டாவது குளிச்சுட்டு வா. ஆ, இப்ப சொன்னீங்களே, இந்த ஐடியா சூப்பரா இருக்கு. வெண்ணி போட்டு குளிச்சுட்டு வாரேன் என்ன? சரி செல்வி, வீட்டுல போய் நிறைய வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன் என்ன? ஆட்டும்க்கா, போயிட்டு வாங்க. நான் போய் வெண்ணி போட ஏற்பாடு பண்ணுதேன். நான் கூட செவனேன்னு போயிருந்தா கூட பேசாம ஒரு வாய் கறி குழம்பு சோற தெரியாம சாப்பிட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்திருப்பேன். இவ வேற தண்ணி குளிரும் அது இதுன்னு ஞாபகப்படுத்தி விட்டுட்டா. இனிமே தண்ணியை பார்த்தாலே குளிர ஆரம்பிச்சிருமே. என்ன செய்ய? நம்மளும் வெண்ணி தான் போடணுமோ? ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, பழைய கஞ்சி நேத்து பொங்குன்னு சோறு தண்ணி ஊத்தி போட்டீரா? இல்லைன்னு போன தடவை நான் ஊருக்கு போயிருக்கும் போது பண்ணீரே, ஆ ஞாபகம் இருக்கா? பம்பாய்க்கு போயிட்டு வரும்போது ஒரு வாரத்துக்கு முன்னால நான் பொங்கி போட்டு போன சோறு தண்ணி ஊத்தி போட்டு எனக்கே கொடுத்தீரே, அது மாதிரி எதுவும் செஞ்சுட்டீரா?
ஏறாத இப்படி எல்லாம் பேசுதே. நீ சோறு மிச்சம் வச்சுட்டு போனியாக்கும். முந்தா நேத்து போகும்போது அவ்வளவு சோறையும் வலிச்சு தின்னுட்டுல போன ராத்திரி. அப்புறம் சோறு இருந்தா தானே நான் தண்ணி ஊத்தி போட்டு உனக்கு தர முடியும். நேத்து சோறு பொங்குனேன். நேத்து மத்தியானம் சோறு பொங்கிட்டு மிச்சம் கிடந்துச்சா, அதை ராத்திரி தண்ணி ஊத்தி போட்டேன்.
பாத்தீங்களா உங்க மகன் எப்படி பேசுதாருன்னு பாருங்க. நான் சோறு மிச்சம் வச்சுட்டு போயிருந்தா அந்த சோறையே தண்ணி ஊத்தி போட்டு எனக்கு இன்னைக்கு தருவாராம். ஏல காட்டுப்பூச்சி, எதுக்குல இப்படி பண்ணுதே?
ஏம்மா, அதுக்குன்னு பழைய கஞ்சி மிச்சம் கிடந்தா தூரைய ஊத்த முடியும்? யாராவது ஒருத்தர் குடிச்சுதானே ஆகணும். நேத்து ராத்திரிலாம் உங்களுக்கு நான் இட்லி வாங்கி கொடுத்தேனா இல்லையா?
ஆமா வாங்கி கொடுத்தீரு. புரோட்டா வாங்கிட்டு வாங்கன்னு துட்டு கொடுத்து அனுப்பி விட்டா இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்து கதையை காட்டிட்டீரு. மிச்ச துட்டு என்ன செஞ்சீரு?
மிச்ச துட்டு இருக்கு இருக்கு, அது ஒன்றும் செலவாகல, அது அப்படியே தான் இருக்கு.
இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வச்சுக்கிட்டா எப்படி? காய்கறி கறி மீன் ஒண்ணு வாங்க வேண்டாமா? துட்டு எடுத்து கொடுங்க.
தாரம்மா, நான் என்ன துட்டை கொண்டுட்டு ஓடவா போறேன்?
குடுக்கேன் குடுக்கேன்ட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டே இருந்தா நான் எப்படி துட்டு வாங்க? எனக்கு இன்னைக்கு குழம்புக்கு ஏதாட்டும் வாங்கணும், துட்டு கொடுத்துட்டு போங்க.
சரி, உயிரை விடாத, தந்துட்டு போறேன்.
ஏல சிவா, சீக்கிரம் கஞ்ச குடியில. ஊர்ல இருக்கிற பிள்ளைகள் பூரா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு நீ என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்க?
இம்மா ஏமா காலங்காத்தாலே கஞ்ச போட்டு கொடுத்து கொள்ளுதே? இட்லி தோசைன்னு தரலாம்ல. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது தினம் பொங்குற சுவாத்தையே வச்சு கொடுத்து சாப்பிட சொல்லி அனுப்பிடுதே. என்னைக்கு தான் இட்லி தோசைன்னு தருவ?
அது ஒண்ணும் இல்லல, வீட்டுல கிரைண்டர் ரிப்பேர் ஆயிட்டுல, அதனாலதான் அம்மாக்கு மாவு அரைக்க முடியல, இட்லி தோசை சுட்டு தர முடியல. கிரைண்டர் மட்டும் ரிப்பேர் பார்க்கட்டும், உனக்கு உடனே அம்மா இட்லி தோசைன்னு தினம் வகை வகையா செஞ்சு தாரேன்.
ஏம்மா என்னை ஏமாத்த பாக்கியோ? நம்ம வீட்டில் தான் கிரைண்டரே இல்லையே, இருந்தா தானே அது ரிப்பேர் ஆகும்.
இதுக்கு தான் அடுப்பங்கரைக்குள்ளெல்லாம் வராதேங்க. நீ எதுக்கு அங்கெல்லாம் வந்து பாக்க?
ஏம்மா கிரைண்டர் இல்லைன்னா என்னம்மா, எல்லா கடையிலையும் தோசை மாவு விற்காங்கல்ல, மாவு வாங்கிட்டு வந்து இட்லி தோசைன்னு சுட்டு தரலாம்ல.
கடையில மாவு வாங்கி தோசை சுட்டு சாப்பிட்டா கட்டுப்படி ஆகுமா? ஒரு கிலோ மாவு நாற்பது ரூபால. நம்ம வீட்டுக்கு ஒரு கிலோ காணாது, ரெண்டு கிலோ வாங்கினா தான் காணும். ரெண்டு கிலோ மாவு என்னாச்சு? எண்பது ரூபா ஆச்சு. ஒரு நாளைக்கு எண்பது ரூபா செலவு பண்ணேன்னு வச்சுக்கோயே, உங்க அப்பா தலையில துண்டை போட்டு போக வேண்டியதான். அவர் சம்பாதிக்கிற துட்டு பூரா தோசை மாவு வாங்கியே அழிஞ்சு போயிரும். கிரைண்டர் மட்டும் வந்துடட்டும், அம்மா உனக்கு அழகா தோசை சுட்டு தாரேன்.
இப்ப கிரைண்டர் இருந்தா மட்டும் தினம் மாவரைச்சி இட்லி தோசைன்னு சுட்டு தள்ளிடுவியாக்கும்.
அதெல்லாம் செய்வேன். கிரைண்டர் இருந்துச்சுன்னா மாவு அரைச்சு போட்டு இட்லி தோசைன்னு சுட்டு கொடுப்பேன். எனக்கு மட்டும் தினம் பழைய கஞ்சி குடிக்கணும்னு ஆசையா?
சரி அப்பனா ஒண்ணு செய்யுவோம். நான் வேலைக்கு போற வழியில ஒரு பழைய இரும்பு கடை இருக்கு. அங்க எவனும் கிரைண்டர் கொண்டு வந்து போட்டிருக்கானான்னு பாக்கேன். இருந்ததுன்னா வரும்போது தூக்கிட்டு வரேன்.
ஏன் மனுஷா, பழைய இரும்பு கடையில போய் கிரைண்டர் வாங்க போறேங்கிரு. வீட்டுல ஓடாம கிடக்கிற பழைய ஓட்ட உடசல தான் கொண்டு பழைய இரும்புல போடுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து இங்க வச்சு பூஜை பண்ணவா? நல்ல ஓடுற கிரைண்டரா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, சுவிட்சை மாட்டி பார்த்து எல்லாம் ஓடுதா என்னன்னு செக் பண்ணி வாங்கிட்டு வாரேன்.
அது கிடக்கட்டும், வேலைக்கு நேரம் ஆகுது. முதல்ல சீக்கிரம் கஞ்ச குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
குடிக்கேன் குடிக்கேன், கஞ்ச குடிச்சிட்டு போறேன்.
மறக்காம மிச்ச துட்டை கொடுத்துட்டு போங்க.
குடுக்கேன் குடுக்கேன். பேச்சு பேச்சா இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருப்பா. துட்டு துட்டுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காளே.
எத்த இன்னைக்கு சாயந்தரம் கோயில்ல விளக்கு பூஜை இருக்கா? லட்சுமி அக்கா இப்ப தான் போன் அடிச்சு சொன்னாங்க. நீங்களும் வாரீங்களா?
விளக்கு பூஜைக்கு நான் வந்து என்னம்மா செய்ய, நீ போயிட்டு வா.
எத்த விளக்கு பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு டோக்கன் தருவாங்க. பூஜை முடிஞ்சோன்னு கடைசியில டோக்கன் எல்லாம் குலுக்கி போட்டு பரிசு தருவாங்க.
அப்படியாட்டி பரிசெல்லாம் தருவாங்களாக்கும்? என்ன பரிசு தருவாங்க? தங்க நெக்லஸா தருவாங்க?
ஆமா, தங்க நகை அள்ளி கொடுத்துட்டாலும் அவரே ஒரு பிசுனாரி தலைவர். அவர் தங்க நகை எங்க தர போறாரு? ஒரு சோப்பு டப்பா இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் தருவாரு.
சோப்புட பையா. சரி, விளக்கு பூஜைக்கு எதுவும் துட்டு கட்டணுமா?
ஆமாத்தே, ஆளுக்கு நூறு ரூபா நூறு ரூபா கட்டி டோக்கன் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விளக்கு எல்லாம் அவங்களே தந்துருவாங்க. அங்கேயே வச்சு விளக்கு பூஜை எல்லாம் முடிச்சிட்டு விளக்கெல்லாம் நம்ம அப்படியே வச்சுட்டு வந்துடணும். அந்த டோக்கனை மட்டும் மொத்தமா ஒரு பானைக்குள்ள போட்டு குலுக்கி போடுவாங்க. மூணு பேருக்கு பரிசு தருவாங்க.
நான் வாரேன்னு வச்சுக்கோ, ஒரு ஆளுக்கு நூறுரூவானா ரெண்டு ஆளுக்கு இரநூறுவால கொடுக்கணும்.
ஆமாத்தே, எத்தனை பேர் விளக்கு பூஜை பண்ணுதோமோ அவங்க எல்லாருக்கும் ஆளுக்கு நூறு ரூபா. நம்ம ரெண்டு பேரும் போனா இருநூறு ரூபா கொடுக்கத்தான் செய்யணும்.
ஒத்த சோப்பு டப்பாக்கே இரநூறுவா கொடுக்கணும். அதுவும் குழுக்கள்ல பரிசு உளுந்தா தான் உண்டுங்க. ஆ, அதுக்கு நான் எதுக்கு இரநூறுவா செலவு பண்ணணும்? சரி, என்ன செய்ய, கோயிலுக்கு போயிட்டு வருவோம். கோயில் கொடையா இருக்கு, கோயில் கொடைக்கு போனால் கடவுள் ஆசீர்வாதமாவது கிடைக்கும்ல.
சரித்தே, அப்ப நம்ம ரெண்டு பேர் பேரையும் கொடுத்துருதே.
ஆ கொடுத்துருட்டி, நான் ஒரு நூறுரூவா தந்துருது என்ன, எனக்கு நீ துட்டு செலவழிக்க வேண்டாம், நானே தாரேன்.
ஆ சரித்தே.
எத்தை எத்தை விஷயத்தை கேட்டீங்களா? ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டுதே, பெரிய பிரச்சனை. மருமொழி என்னாச்சு, எதுக்கு பதறிக்கிட்டு வார? எத்தை நேத்து ராத்திரி மாவரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேன்ல, அந்த தோசை மாவு டப்பாவையே காணும். என்னட்டி உளருத, மாவு டப்பாவை காணுமா? நீ தான் எடுத்து எங்கேயாவது வெளியே வச்சிருப்ப, பாரு இருக்கும். எத்தை எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நேற்று ராத்திரி நம்ம ஊர்ல இருந்து வந்த உடனே உட்காந்து மாவு அரைச்சேனா, மாவு அரைச்சி வச்சுட்டு காலையில புளிச்சிட்டு நீ எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு தான் நான் வேற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ போய் தோசை ஊத்துவோன்னு பார்த்தா மாவு டப்பாவை காணும். அடியே, வீட்டுக்குள்ள வந்து உன் மாவு டப்பாவை யார் தூக்கிட்டு போப் போறா? இங்கதான் எங்கேயாவது இருக்கும், நல்லா தேடி பாரு. எத்தே நான் என்ன பொய்யா சொல்லுதேன், வீடு பூரா எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், என் மாவு டப்பாயே காணும். அது எப்படி காணாம போகும்?
என்ன நடக்குங்க? மாமியார் மருமகளும் எதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து தோசை மாவு டப்பாவை காணும்.
காணுமா? இங்கதான் எங்கேயாவது இருக்கும், நல்லா தேடி பாரு, கிடைக்கும்.
ஐயோ கடவுளே, காலையில மாவு இல்லாம நான் என்ன செய்வேன்? கையும் ஓடாது காலும் ஓடாதே.
இல்ல அலெக்ஸு, மண்டை மேல என்ன பெரிய மூட்டை, அதுல என்ன இருக்கு?
ஏம்மா மூட்டை இல்லை, அஞ்சு கிலோ கோதுமை மாவு பையி.
அதாமல எதுக்கு இதை தூக்கிட்டு வர இப்போ?
ஏம்மா தேவைப்படுமா, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க.
ஐயோ கடவுளே, என் மாவு டப்பாவை காணுமே. எந்த களவாணி பையன் வந்து களவாண்டுட்டு போனான்னு தெரியலையே.
தோசை மாவு இல்லைன்னா என்ன, அதான் கோதுமை மாவு இருக்குல்ல, போய் ஏதாவது செய்.
ஆ சரிங்க, மாவு இல்லைன்னு ரொம்ப பயமா இருந்துச்சு. நல்ல வேளை நல்ல ஐடியா கொடுத்தீங்க. இருங்க, ஏதாட்டும் செஞ்சு கொண்டு வரேன்.
இல்ல அலெக்ஸு, மாவு டப்பாய காணுங்க, எந்த களவாணி போய் வீட்டுக்குள்ள வந்து களவாண்டு போயிருப்பான்?
ஏம்மா வீட்டுக்குள்ள வந்து எந்த களவாணி பையலும் களவாண்டுட்டு போலம்மா. ஒரேடியா தோசையா சுட்டு கொடுத்து கொள்ளுதாளேன்னு நான் தான் மாவு டப்பாவை தூக்கி ஒளிச்சு வச்சேன்.
ஆட பாவி பயலே, அவ வீடு பூரா டப்பாவை தேடிக்கிட்டு அலையுதா, சொல்லிருக்கலாம்ல, என்னத்துக்குள்ள இப்படி செஞ்சே?
பிறவு என்ன, ஒரு மனுஷன் வாழ்க்கை பூரா தோசையாவா தின்னுக்கிட்டு இருப்பான். இன்னைக்கு பாருங்க, கோதுமை மாவு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டோம்ல, இன்னைக்கு எப்படி சப்பாத்தி பூரின்னு வகை வகையா வருதுன்னு பாருங்க.
அதுக்குன்னு மாவு டப்பா எடுத்து ஒளிச்சு வச்சியாக்கும், எனக்கு இது சரியா படலையே.
நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு கிடையாதும்மா. சப்பாத்தி பூரின்னு சுட சுட வரும், நல்லா சாப்பிட தயாரா உட்காருவோம், வா போவோம்.
சரி என்னமோ சொல்லுதே, உன் புண்ணியத்தில் இன்னைக்கு எனக்கும் சப்பாத்தி பூரின்னு கிடைக்கும். சரி வா போய் உட்காருவோம். ஏல அலெக்ஸு, மருமவன் இன்னைக்கு என்ன செய்வான்னு நினைக்க, சப்பாத்தியா பூரியா?
ஏம்மா எதை செஞ்சாலும் சரிதாம்மா, தோசையிலிருந்து தப்பிச்சிட்டோமே அதே போதும்.
இல்ல மாவு டப்பாயை எடுத்து ஒளிச்சு வைக்கணும்னு உனக்கு எப்படி ஐடியா வந்துச்சு?
காலையில ஐஸ் தண்ணி குடிப்போன்ட்டு ஃப்ரிட்ஜை திறந்தேன். அப்பந்தான் பார்த்தா உள்ள மாவு டப்பா பெருசா இருந்துச்சு. ஐயோ இப்பந்தான் மாவு அரைச்சி வச்சிருக்கா போல, இன்னும் ஒரு வாரத்துக்கு தோசையெல்லாம் தருவான்னு நினைச்சேன். அப்பந்தான் பார்த்தேன், சரின்னு டக்குன்னு ஐடியா வந்தது, தூக்கிட்டு போய் ஒளிச்சு வச்சிட்டோம்ல.
அதான் மாலை வீடு பூரா மாவு டப்பாவை தேடுனேனாலே அவளுக்கு கிடைக்கவே இல்லையே, எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
மாலாவோட பீரோக்குள்ள வச்சிருக்கேன். துணியெல்லாம் ஒரு ஓரமா தள்ளிட்டு உள்ள மாவு டப்பாயை ஒளிச்சு வச்சுட்டேன்.
ஆட பாவி பயலே, மாவு டப்பாவை கொண்டு எவனாவது பீரோக்குள்ள ஒளிச்சு வைப்பானா?
ஏம்மா சொல்லி கொடுத்துறாது என்ன, சண்டைக்கு வந்துருவா.
நான் எம்மள சொல்லி கொடுக்க போறேன்?
அப்படியே இந்த விஷயம் காதும் காதும் வச்ச மாதிரி நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கணும், வெளியே கொஞ்சம் கூட கசிஞ்சிடக்கூடாது, சரியாம்மா?
ஆ சரி சரி, நான் சொல்ல மாட்டேன், நீ வாயை வச்சு உளராம இரு.
ஏங்க சாப்பாடு ரெடி.
ஐ கொண்டா கொண்டா, நல்லா சாப்பிடுவோம்.
ஐ சூப்பர், இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட போறேன். அடியே என்னது இது, வழுக்கு வழுக்குன்னு இருக்கு?
ஏங்க கோதுமை தோசை அப்படித்தானே இருக்கும்?
என்னது கோதுமை தோசையா? சப்பாத்தி பூரி எல்லாம் செய்யலையா?
காலங்காத்தால் அதெல்லாம் போட்டு செஞ்சுட்டு கிடக்க முடியாது, அதனாலதான் தோசை ஊத்திட்டேன்.
அடி பாவி, தினம் தோசையா போட்டு கொள்ளுதியேன்னு மாவு டப்பாவை கொண்டு உன் பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு துட்டு போனா போதுன்னு கடையில போய் கோதுமை மாவு வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதை வச்சு பூரி சப்பாத்தின்னு சுட்டு கொடுக்காம அந்த மாவையும் தண்ணியில கலக்கி தோசையில சுட்டு கொண்டு வந்து தார.
என்னது, மாவு டப்பாயை கொண்டு போய் என் பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சீரா? எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் உங்களுக்கு.
நீயே உளறிறாதன்னு இப்போ தானே சொன்னேன்.
சோலி முடிஞ்சது.